வருகை தந்துள்ள என் கம்மாளர்குல இரத்த உறவுகளுக்கு சுதந்திர போராட்ட தியாகி K.S.முத்துசாமி ஆசாரி இளைஞர் பேரவை தமிழ்நாடு சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதாவது இப்ப எல்லாத்துக்கும் தெரியும் என்ன, நம்ம ஆட்கள் சொன்ன மாதிரி நம்மளுடைய அன்பு தங்கை ஜனனி பாப்பாவுடைய இந்த படுகொலைக்கு உரிய நீதி கண்டிப்பான முறையில கிடைக்கணும்.
அதான் அவங்கள தான் சொல்லிட்டு இருக்கோம். அதில் கொடி அங்க வச்சுங்க.
இல்லை அப்படின்னா நீதித்துறையும் காவல்துறையும் சரியான நீங்க ஆக்ஷன் எடுத்து நீங்க பண்ண தவறிட்டீங்க அப்படின்னா அருவாடிச்சு கொடுக்குற வம்சத்துல பிறந்த நாங்க எடுத்து செய்யறதுக்கு எங்களுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. ஏன்னா எங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் எங்களை அந்த பாதைக்கு அழைத்து செல்லல. வேண்டாம், நல்லா படிங்க, நல்ல வேலைக்கு போங்க, நம்மளுடைய சமுதாயம் வந்து பெரிய தொழில உள்ள நம்ம சமுதாயம், அதை வந்து நம்ம தான் ஒரு பாதுகாப்போட கொண்டு போய்கிட்டு இருக்கோம். நம்மளை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் நம்ம அந்த நோக்கத்தை நம்ம கொண்டு போகல. இந்த தங்கைக்கு நடந்த மாதிரி மாற்று சமுதாயத்துல நடந்திருந்தா இந்நேரம் தமிழ்நாடுல பாதி இடம் அழிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கேட்கறதுக்கு எல்லா சங்க தலைவர்கள், கட்சி தலைவர்கள் எல்லாரும் இருக்காங்க. ஆனா நம்ம சமுதாயத்துல அந்த ஒற்றுமை இல்ல. ஆனா இப்போ நம்மளுக்கு நல்ல பெரியார்கள் நல்லா சப்போர்ட் பண்றாங்க, எல்லாரும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காங்க. நம்ம சமுதாயத்துல இவ்வளவு அரசியல் பிரமுகர்கள் எல்லாம் இருக்காங்க, இருந்து பிரயோஜனம் கிடையாது. சொல்ல போனா ஒரு பிரயோஜனம் கிடையாது. என்னைக்கு ஒவ்வொரு பிரச்சனை நடக்கிற நம்ம குடும்ப பிரச்சனை மாறி நம்ம நினைக்கமோ அன்னைக்கு இந்த சமுதாயம் முன்னேறும். அதுக்கு தண்டி ஒரு காலம் முன்னேறாது. அது மட்டும் இல்லாம இந்த ஆட்சி உங்களுக்கு தெரியும், நம்ம சமுதாயத்துல டிஎம்கே வந்தாலே ஏகப்பட்ட பிரச்சனை தானே நம்மளுக்கு. நம்ம மக்களை மதிக்கிறதே கிடையாது. ஏன்னா கீழ்த்தரமா கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன, நம்ம சமுதாயத்துல உள்ள கட்சி தலைவர்கள் பெரும் பங்கு இருக்கு அதுல. ஐயா வராருன்னா அங்க வராருன்னா பத்து அடிக்கு தூரத்திலே விழுந்துருவாங்க காலில், ஐயா அப்படிமா. ஆனா பிரச்சனைனா ஒரு பேரும் வர மாட்டாங்க. அப்ப நீங்களும் அரசியல் கட்சி வச்சு என்ன செய்ய போறீங்க? புடுங்கவா போறீங்க கேட்க நானு. ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. நீங்க உங்களுடைய பேருக்காகவும் புகழுக்காகவும் உங்களுடைய சுயநலத்துக்காக மட்டும்தான் நீங்க உங்களுடைய அரசியல் கட்சி வச்சிருக்கீங்களோ தவிர இந்த சமுதாய மக்களுக்காக செய்யணுங்க அந்த உணர்வு கிடையாது. நான் கூட நம்ம சாமிஜிட்டே எல்லாம் பேசணும்னு நினைச்சோம். சாமி இந்த மாதிரி மதுரை நாங்க வச்சிருக்கோம், நீங்க கண்டிப்பா நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி. எனக்கு இப்ப வரைக்கும் வரமாட்டாங்கன்னு எனக்கு ஒரு டவுட்ல இருந்தேன். வரமாட்டாங்க, சரி ரைட்டு, ஏதாவது மீட்டிங்கா இருக்கும். இப்ப வந்திருக்காங்க. இப்ப அடுத்து பேரவை சார்பா இன்னைக்கு சாயந்தரம் ஒரு வீடியோ வெளியே வரும். எத்தனை நம்ம வயசுல மூத்தவங்க பெரியாருக்கு இறங்கி இந்த அளவுக்கு ரோட்டுக்கு வர அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா, அப்போ இருக்கக்கூடிய நம்ம சமுதாயத்தில் உள்ள சங்கங்கள், இயக்கங்கள், பேரவைகள் எல்லாரும் வீட்டுல பூட்டிட்டு அவங்க வீட்டுல ஒய்ஃப் என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க, சரியா? தயவு செஞ்சு சமுதாய பிரச்சனை வரும்போது நீ எந்த அரசியல் கட்சியாரு, நீ எதுலனாலும் போயிரு, நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனா சமுதாயத்துல ஒரு பிரச்சனை நடக்கிற கட்சியெல்லாம் தூர போட்டுட்டு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும், நீங்க கூட வந்து நின்னுங்க. நாங்க முழு சப்போர்ட் பண்றோம். இப்ப இங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு மாவட்டத்துல இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னா பெரிய லெவல்ல பாதிப்பு வரும். ஆமா, போற பசு மேல ஏறவங்களுக்கு தயங்கம் தெரியாது, கண்ணாடி உடைக்கிறவங்களுக்கு தெரியாம கிடையாது. வேண்டாம், உரிய நீதியும் இந்த குடும்பத்துக்கு நிதி உதவியும் கண்டிப்பா வேணும். அது மட்டும் இல்லாம லட்சியா பாப்பா வேற உயிருக்கு போராட நிலைமை இருக்காங்க, அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நிதி உதவி கண்டிப்பா ரெடி பண்ணி கொடுக்கணும் இந்த அரசாங்கம். மேலும் மேலும் நான் சொல்லுவேன், நம்ம சமுதாயத்தில் உள்ள எல்லா சங்க இயக்கம் பேரவை கட்சியில் உள்ள தலைவர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இனிமேலாவது இந்த ஜனனி தங்கச்சிக்கு நடந்த பிரச்சனை கடைசி பிரச்சனையா இருக்கணும். இனிமேலாவது நம்ம சமுதாயத்தில் உள்ள தலைவர்கள் நீங்க திருந்துங்க, இல்ல அப்படின்னா இளைஞர்கள் நாங்க திருத்த வேண்டிய சூழ்நிலை வரும். இன்னைக்கு பாருங்க, இந்த தூத்துக்குடி நம்ம அண்ணன் நிர்மலா சீதாராமனுக்கு அடுத்து நம்மளுக்காக இன்னைக்கு பாடுபட்டு பசங்க இன்னைக்கு அவ்வளவு ஒத்துமையா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ எல்லா மாவட்டத்திலும் எல்லா கட்சி சங்க தலைவர்களும் இருக்கீங்களா? அப்ப எதுக்கு இருக்கீங்க? வந்திருக்கிறோமே, எந்தெந்த ஊர்ல இருந்தோ வராங்க, இங்க இருக்க வர்றதுக்கு அவ்வளவு ஒரு சோம்பேறித்தனமா இருக்கு. காவல்துறை அதிகாரிகளும் நீதித்துறையும் கண்டிப்பான முறையில என் தங்கை ஜனனிக்கு உரிய நீதியும் நிதி உதவியும் கண்டிப்பா நீங்க பெற்று தரணும். இந்த வெறி பிடிச்ச நாய அவனை என்ன சொல்லனே தெரியல, அந்த அளவுக்கு கொடுமையான ஒரு தண்டனை நீங்க குடுக்கீங்களா இல்ல அப்படின்னா இளைஞர்கள் நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம். இந்த அரசுக்கு ஒரு கண்டன கோரிக்கையா வைக்கும், ஒண்ணு நீங்க கொடுக்கணும், இல்ல அப்படின்னா இதை எதிர்த்து அடிச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு பத்து நிமிஷம் நாங்க எல்லாத்தையும் தயாரா தான் இருக்கோம். ஆசாரி வீட்டு பேர யாரும் சும்மா கிடையாது, பிள்ளை யாரும் சும்மா கிடையாது, எல்லாத்தையும் தைரியமா இருப்போம். நாங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சு போய் தான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். ஏன்னா இன்னைக்கு எங்களை எந்த இடத்துல ஐயா அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணாதீங்க, வேண்டாம் நீங்க வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் அப்படி இருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நாங்க கட்டுப்பட்டு போய்கிட்டு இருக்கோம். இல்ல அவங்க நீங்க பண்ணுங்க நாங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுல ஆசாரியோட அராஜகம் பயங்கரமா இருக்கும். எனக்கு பேச வாய்ப்பளித்த என் ரத்த உறவுகளுக்கு நன்றி, வணக்கம். நம்ம.